வந்து விட்டது, விமான தாக்குதல்கள். இப்ப இந்த காலத்துல ட்ரோன் மூலமா குண்டு வச்சு அனுப்பி தாக்குற காலம் வந்து விட்டது. ஆனால் அந்த காலத்துல எதிரியோட சண்டையிட போனா வலது கையில பட்டயம் இருக்கும், இடது கையில கேடயம் இருக்கும். எதிரி தாக்கும் போது நாமை பாதுகாத்து கொள்ள கேடயம், அதை வைத்து தடுப்பது. எதிரியை தாக்குவதற்கு பட்டயம். இந்த ரெண்டுமே கர்த்தர் தான் நமக்கு. இந்த உலகத்துல நமக்கு யாருங்க சத்துரு நினைக்கலாம்? மனிதர்கள் சத்துரு அல்ல. கண்ணுக்கு தெரியாத எதிரி பிசாசானவன். அவன் தான் நமக்கு விரோதமாய் மனிதர்களை எழுப்புகிறான், டிஸ்டர்ப் பண்ணுகிறான், வியாதியை கொண்டு வருகிறான், பயத்தை கொண்டு வருகிறான், போராட்டத்தை கொண்டு வருகிறான், நம்ம எவ்விதத்திலும் தாக்கி முடக்கிவிட நினைக்கிறான். அவனுடைய தாக்குதல்களினாலே நாம் பாதிக்கப்படாதபடி கேடயத்தினாலே தடுத்து நம்மை பாதுகாத்து கொள்ளணும். அவனுடைய கிரியைகளை அழிக்கும்படி பட்டயத்தை வைத்து ஜெபிக்கத்தின் மூலமாக அவனுடைய கிரியைகளை நம்ம அழிக்கணும். இந்த ரெண்டையும் ஆண்டவர் நம் கையில தந்திருக்கிறார். இந்த ரெண்டுமே கர்த்தர் தான் நமக்கு. அவர் தான் நமக்கு கேடயமாவும் இருக்கிறார், பட்டயமாவும் இருக்கிறார். அப்ப என்ன சொல்லணும்? ஆண்டவரே, நீங்க எனக்கு கேடயமா இருக்கிறதுனால சத்துரு என்னை சேதப்படுத்த முடியாது. பிசாசு எத்தனை போராட்டம் கொண்டு வந்தாலும் என்னை சேதப்படுத்த முடியாது. பிறகு எதுக்கு பயப்படணும், எதுக்கு கலங்கணும்? சூழ்நிலை பார்த்து உங்களை ஒன்றை சேதப்படுத்த முடியாது. ஆண்டவர் கேடயமா முன்னால நின்று தடுத்து உங்களை பாதுகாக்கிறவர். அவர் தான் உனக்கு பட்டயம். இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க, ஒரு பட்டயம் வெட்டுவதை போல சத்துருடைய கிரியைகளை ஒரு வெட்டி வெட்டி உங்களுக்கு ஜெயம் தருவார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டம், பிசாசு எழுப்பி இருக்கிற யுத்தம், நீங்க இன்றைக்கு தைரியமா ஆண்டவருடைய கேடயம், கர்த்தரு தான் கேடயம், கர்த்தரு தான் பட்டயம், அதை விசுவாசித்து நீங்க இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிங்க. சூழ்நிலைகள் தலைகளா மாறும், இன்றைக்கே மாறும், இப்பொழுதே. விசுவாசிக்கிறீங்களா? அப்ப சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க எனக்கு கேடயமா இருக்கிறீங்க, எனக்கு பட்டயமா இருக்கிறீங்க, சத்துரு என்னை மேற்கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படவும் நான் ஜெயிக்கவும் நீர் எனக்கு அந்த பட்டயமாக இருந்து ஜெயம் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.